om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி நான் சொல்கிறத கேட்டினா கண்டிப்பா யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில உன்னை நோக்கி வந்து சேரும். ஆம் என் செல்வமே, அவ்வளவு சுலபமாக யாருக்கும் கொடுக்காத ஆசீர்வாதத்தை தான் என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுத்து நீ வாழ்க்கையில மகிழ்ச்சி அடையும்படி உனக்கான ஒரு அதிசயத்தை நடத்த போறேன். நம்ம நினைச்சது நடக்குமோ நடக்காதோ, காலம் போய்கிட்டே இருக்கு, வயசு ஆயிக்கிட்டே இருக்குன்னு நீ கவலைப்பட்டாயல்லவா? இனிமே நீ பயப்படவோ அச்சப்படவோ கவலை கொள்ளவோ வருத்தப்படவோ தேவையில்லை. ஏன்னா இப்போது உனக்கு தேவையான அனைத்தையும் தரமானதாக உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக இந்த murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். நீ தேவையில்லாம வீணாக மனசை போட்டு குழப்பி கொள்ளாதே. கூடிய சீக்கிரம் எல்லாமே கடந்து போயிடும். ஒரு வாழை மரத்தை எத்தனை முறை வெட்டினாலும் அது மறுபடியும் முளைச்சு வர்றது போல, முருங்கை மரத்தை எத்தனை முறை வெட்டினாலும் தட்டி விட்டாலும் மறுபடியும் துளிர்விட்டு துளிர்விட்டு வளர்ந்து வருவதைப் போல உன் வாழ்க்கையில எத்தனை தோல்விகள், இடர்கள், துன்பங்கள் எது வந்தாலும் உனக்கு நீயே வேரூன்றி முளைச்சு வளர்ந்து வந்து நிற்கணும் என் செல்வமே. யாராவது உனக்கு ஆதரவா உனக்கு பக்கபலமாக வந்து நிற்பாங்கன்னு எதிர்பார்த்து நின்னா கண்டிப்பா ஏமாந்து தான் போவேன். யாரையும் எதிர்பார்க்காதே. எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த murugan நான் உனக்கு பக்கபலமாக இருப்பேன்னு நம்பு. மனசார நீ மற்றவங்களுக்கு கொடுக்கும் எந்த ஒரு பொருளும் மற்றவங்களுக்கு செய்யும் எந்த ஒரு உதவியும் கண்டிப்பா பல மடங்காக இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக உன் வாழ்க்கையில உனக்கு திரும்ப கிடைக்கும் என் செல்வமே. அப்பா முருகா, என்னை ஏன் படைச்ச? ஏன் வாழ்க்கையில ஏன் இவ்வளவு கஷ்டங்களை கொடுக்குற? என்னால் இந்த சோதனைகளை தாங்கவும் முடியலை, வாழ்க்கையை நிம்மதியாக வாழவும் முடியலை. பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து என் கழுத்தை நெரிக்கிறது போல என் வாழ்க்கை மிக கொடுமையாக கஷ்டமானதாக இருக்கேன்னு நீ வருத்தப்பட்டதை பார்த்துட்டு தான் உன்னை காப்பாற்றவும் உனக்கு உதவி செய்வதற்குமாக இந்த murugan உன்னை நோக்கி ஓடோடி வந்திருக்கேன். உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் உனக்கு சில பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் உருவாக்கி அதன் மூலமாக நீ தவிப்பதும் துடிப்பதும் எனக்கு புரியுது என் செல்வமே. நான் எதுக்காக தான் வாழ்றேன்னு எனக்கு தெரியலையேன்னு நீயே புலம்புற அளவுக்கு உன் வாழ்க்கை உனக்கு துயரத்தை தந்தாலும் இதை தாண்டி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எல்லாமே உன் வாழ்க்கையில முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காத. எப்போதுமே கோலம் வைக்கும்போது முதல்ல எல்லா புள்ளியையும் வச்சிருவாங்க. அந்த கடைசி புள்ளி வச்ச பிறகுதான் கோலமே ஆரம்பிக்கும். அதே போலதான் கடைசி நீ நினைச்ச விஷயத்திலிருந்து உன் வாழ்க்கையை நான் மறுபடியும் முதல்ல இருந்து தொடங்குவேன். அடுத்தடுத்து பல முன்னேற்றங்களையும் வெற்றிகளையும் கூட உன் கைகளில் கொடுப்பேன். வாழ்க்கை எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றியை தரும்படியும் நல்லது நடக்கும்படியும் இந்த murugan பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
அடுத்தடுத்து பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். உன்னுடைய மன அழுத்தத்துக்கும் உன் கவலைகளுக்கும் எது காரணமாக இருந்தாலும் அதை நிச்சயம் நான் சரி செஞ்சிடறேன். நீயாகவே தேவையில்லாம வீணா கற்பனை செஞ்சுக்கிட்டு உன் மனசை போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படி இந்த murugan உனக்கான நல்ல முடிவை கொடுக்குறேன். உன் வாழ்க்கை இப்படியே போயிடாது என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில உனக்கு நல்ல முன்னேற்றம் வந்து சேரும். நீ கேட்டதெல்லாம் கிடைப்பதற்கான சூழல்களை இந்த murugan நான் உருவாக்கி தரேன். நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். எல்லா நேரமும் ஏதாவது ஒரு ரூபத்துல நான் வந்து உனக்கு வழிகாட்டிக்கிட்டே இருப்பேன்றதை மறந்துடாத. உன்னை சுற்றி நடக்கிற விஷயங்களை எல்லாம் நன்றா உன்னிப்பாக உற்று கவனிச்சினா நான் உனக்கு வழிகாட்டுறது என்னன்னு உனக்கு புரிய வரும். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். நீ மனசுல எதை நினச்சிக்கிட்டு இருக்கியோ அது எல்லாவற்றையும் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பதற்கான காலம் வந்துருச்சு. உன்னுடைய கவலைகளும் துயரங்களும் மறைந்து நீ நிம்மதியான ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழும்படி நான் செய்ய போறேன். கடந்து போனதை பற்றியும் நடந்து முடிஞ்சதை பற்றியும் கவலைப்படாத. நடந்ததை நினச்சி கவலைப்பட்டினா அது இன்னும் இன்னும் உன்னை கண்ணீரில் ஆழ்த்திவிடும். அது உனக்கு எந்த வகையிலும் முன்னேற்றத்தை தராது. அதனால உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை பற்றி மட்டும் யோசி. எல்லா பாடத்தையும் யோசிச்சுக்கிட்டு இது ஏன் நடந்தது, இது எதுக்காக நடத்தப்பட்டதுன்னு புரிஞ்சுக்கிட்டீனாலே உன் வாழ்க்கையில உன்னால ஜெயிச்சு முன்னுக்கு வந்துட முடியும். துணிச்சலோடு கொண்ட மனம்தான் உனக்கு துணை என்பதை புரிந்து கொள். துணிவும் தைரியமும் எப்போதும் உன் கூட இருக்கும் பட்சத்தில் நீ ஒருபோதும் தோத்து போக மாட்டாய் என் செல்வமே. எதுக்காகவும் பதறாம அமைதியாரு. உனக்காக படைக்கப்பட்ட அனைத்தும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதையும் நல்லபடியா வாழுவதையும் இங்கு யாராலும் தடுக்க முடியாது. நெல்லை கொட்டுனா அள்ளிடலாம், ஆனா சொல்ல கொட்டிட்டா அள்ள முடியாதல்லவா? பேசும் சொற்கள் ஒவ்வொன்றையும் கவனமாக பார்த்து பேசு. ஒவ்வொரு வார்த்தையும் பேசுறதுக்கு முன்பாக அதை ஒரு முறை மனசுக்குள்ளேயே சுவை பார்த்துக்கோ. மனசுக்குள்ளேயே யோசிச்சு பேசி பார்க்கும்போது இதை பேசலாமா கூடாதான்ற தெளிவு உனக்குள்ள வரும். ஏன்னா நீ பேசுகிற ஒரு வார்த்தை தான் உனக்கு நல்லதையும் நடத்தும். நீ பேசுகிற ஒரு வார்த்தை தான் உன் வாழ்க்கையில அழிவையும் கொடுக்கும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லுங்கிறத நீ மறந்துட வேணாம். நீண்ட கால நட்பும் நல்ல சிநேகமும் நல்ல உறவுகளும் கூட ஒரு சிறு வார்த்தையால் பிரிஞ்சு போனதை நீ பார்த்திருப்ப, கேள்விப்பட்டிருப்ப தானே. அதனால எப்போ யார்கிட்ட பேசினாலும் சொற்களை கவனமாக பார்த்து பேசு.
அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது நமக்கு என்ன கிடைக்கும்னு கணக்கு போட்டு சுயநல லாபத்தோட யாருக்கும் உதவி செய்யாதே. எப்போதும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது நல்ல மனசோட இரக்க குணத்தோட உதவி செய். தான் செய்கிற உதவிக்கு அடுத்தவங்க நன்றி செலுத்தணும்னு எதிர்பார்க்காம நன்றிங்கிற சொல்லை கூட எதிர்பாராமல் உதவி செய்பவன் தான் மாமனிதன். எப்போதும் உன்கிட்ட உதவி பெறுபவர்கள் உனக்கு திரும்ப உதவி செய்யணும், உனக்கு அதற்கான பிரதிபலன் கிடைக்கணும்னு எதிர்பார்க்காதே. யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம நீ உதவி செய்யும் போதுதான் நான் அதை பல மடங்கு நன்மையா உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுப்பேன் என் செல்வமே. ஒரு வேலையோ அல்லது ஒரு தொழிலோ சிறந்த முறையில் நடப்பதற்கு அந்த இயந்திரம் மட்டும் நல்லா இருந்தால் இயந்திரத்தை பராமரித்தால் மட்டும் போதாது. அந்த இயந்திரத்தை இயக்கக்கூடிய மனிதர்கள் மீதும் அக்கறையை காட்டினாதான் அந்த தொழில் சிறக்கும், லாபம் நல்லா வரும், அந்த இடமே செழிக்கும். அதனால நீ எப்போதும் உன் வாழ்க்கையில உனக்கான சுயநலத்தோடு மட்டுமே யோசிக்காம சுத்தி இருக்கிற மற்றவர்களையும் கவனிக்க பழகு. யாராவது நல்லது செய்யும் போதோ நல்ல செயல்களை சிறப்பாக செய்யும் போதோ அவர்களை பாராட்ட கத்துக்கோ. மற்றவங்களை நீ பாராட்டும் போது அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க மனசு மகிழும், குளிரும், அவங்களுக்கும் உன்னை பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்படி நீ மற்றவர்களை எந்த சுயநல லாபமும் இல்லாம நோக்கமும் இல்லாம பாராட்டும் போது எல்லாருக்கும் பிடிச்ச பிள்ளையாக நீ மாறி போவாய். எல்லாருக்கும் பிடிச்ச பிள்ளையா நீ இருக்கும்போது இந்த முருகனுக்கும் உகந்த பிள்ளையாக நீ மாறிடுவாய் அல்லவா? எப்போதும் வாழ்க்கையில இறுதி வரைக்கும் போராடு. போராட்ட களத்திலிருந்தும் போர்க்களத்திலிருந்தும் நீ பாதியிலேயே விலகி போயிட்டினா உன் வாழ்க்கையில தோத்து போயிடுவ. முடிஞ்ச வரைக்கும், அதாவது நீ செய்கிற காரியங்கள் முடிகிற வரைக்கும், வெற்றிகரமா நடக்கிற வரைக்கும் நீ தொடர்ந்து முயற்சி செய். உன்னுடைய தீவிர ஆர்வமும் முயற்சியும் ஒழுக்கமும் கண்டிப்பா உனக்கானதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். நீ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது பாதியிலேயே விலகிவிடக்கூடாது. நம்பிக்கையோட முயற்சி செய்யும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும். உன்னுடைய ஒழுக்கம்தான் உனக்கான ஆயுதம். எப்போதும் ஒழுக்கத்தோடும் நேர்மையோடும் நற்சிந்தனையோடும் நல்ல செயல்களை செய்ய பழகு. அதன் மூலமா எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடக்கும்படி இந்த murugan செய்வேன் என் செல்வமே. நீ என்கிட்ட வேண்டி கேட்ட விஷயம் இப்போதைக்கு உனக்கு கிடைக்கலன்றதுக்காக அது நிரந்தரமா கிடைக்காமையே போயிரும் நினைச்சு பயப்படாதே. உன் முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு உன் கடமைகளையும் பொறுப்பா செஞ்சுக்கிட்டே இரு. கூடிய சீக்கிரம் உனக்கான விஷயம் நீ எதிர்பார்த்ததை விட வெற்றிகரமா அழகா மகிழ்ச்சி தரும் விதத்தில் நடந்து முடியும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்க நான் இருக்கும்போது நீ கவலைப்படவே தேவையில்லை.